உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசுக்கு 11 தொகுதிகள் ஒதுக்கப்படும் என அகிலேஷ் யாதவ் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வசந்தி வழங்க கேட்கலாம். வசந்தி வணக்கம். வருகின்ற மக்களவைத் தேர்தலில் காங்கிரசுக்கு 11 தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று அகிலேஷ் யாதவ் தெரிவித்திருக்கிறார். தொடர்பான விவரங்கள் வசந்தி.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த சூழல்ல தற்போது பாஜகவிற்கு எதிராக எதிர்கட்சிகளின் இந்திய கூட்டணியானது உருவாக்கப்பட்டது.
बड़े बड़े सपने दिखाए।
பல்வேறு ஆரம்பத்திலிருந்தே இந்திய கூட்டணியின் ஆரம்பத்திலிருந்தே மாநில தேர்தல்கள் அதையெல்லாம் வந்து தாண்டி தற்போது தொகுதி பங்கீடு என்ற இடத்திற்கு தற்போது வந்திருக்குது. இதற்கு முன்பு தொகுதி பங்கீடு குறித்து பல்வேறு முரண்பாடுகள் சென்று கொண்டிருந்த நிலையில, அதாவது குறிப்பாக மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா வந்து அறிவித்திருந்தார், அவருடைய மாநிலத்தில் வந்து வெறும் பாஜக இந்திய கூட்டணி நாங்கள் இருப்போம், ஆனா பாஜகவிற்கு மேற்கு வங்கத்தில் நாங்கள் மட்டும்தான் போட்டியிடுவோம் அப்படின்ற அறிவிப்பு வெளியிட்டது. அதைத் தொடர்ந்து ஆம் ஆத்மியும் பாஜகவில், அதைத் தொடர்ந்து ஆம் ஆத்மி வந்து பஞ்சாப்ல வந்து நாங்கள் மட்டும்தான் போட்டியிடுவோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தது. இந்த சூழல்ல தற்போது இந்திய கூட்டணியின் தொகுதி பங்கீடாக அதிகாரப்பூர்வமாக முதல் மாநிலமாக உத்தரப்பிரதேசத்துல வந்து உருவாகியிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் காங்கிரசிற்கு 11 தொகுதிகளை ஒதுக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு அகிலேஷ் யாதவ். சமாஜ்வாதி கட்சியின் தலைவராக இருக்கிறார். அதை தொடர்ந்து அவர் மொத்தம் வந்து உத்தரப்பிரதேசத்துல 80 தொகுதிகள் இருக்கு. அதுல 11 தொகுதிகளை வந்து காங்கிரசுக்கு அளிக்கப்படும் எனவும், மீதம் அதாவது 17 தொகுதிகள் வந்து RND அப்படின்ற இதுக்கும் மிச்சம் இருக்கக்கூடிய 62 தொகுதிகளை வந்து சமாஜ்வாதி கட்சிகள் வந்து போட்டியிடும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய கூட்டணியோடைய தொடர்ந்து பல பல சலசலப்புகள் சர்ச்சைகள் ஏற்படக்கூடிய நிலையில தற்போது தொகுதி பங்கீடு சுமூகமாக நடைபெற்றிருப்பதாகவும் அவர் அறிவிச்சிருக்காரு. இந்த கூட்டணியோட இது வந்து வெற்றிகரமாக அமையும் என்பதும் வருங்காலத்துல இது வந்து ஒரு பெரும் வெற்றியை பெற்று தரும் அப்படின்னும் அவர் மிகுந்த நம்பிக்கையுடன் இந்த அறிவிப்பை வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. இன்னும் அடுத்த காலங்களில் இந்திய கூட்டணியோட தொகுதி பங்கீடு மற்ற மாநிலங்கள்ல எப்படி நடக்க போகுது, மற்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் காங்கிரஸ்க்கு எவ்வளவு ஒதுக்கப்படுகிறது, அவங்க எவ்வளவு தொகுதிகளை வந்து பங்கேற்க போறாங்க அப்படின்ற தகவல்களும் நம்ம விரைவில் தெரிஞ்சுக்கலாம்.
வசந்தி தொடர்ந்து இணைப்பிலே இருங்க.
पार्टी की सरकार।
உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் வருகின்ற மக்களவைத் தேர்தலில் மொத்தம் 80 தொகுதிகள் கொண்ட அந்த மாநிலத்தில் 11 தொகுதிகளை காங்கிரசுக்கு ஒதுக்கீடு செய்வதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்.
अभी तक भारतीय जनता पार्टी ने किया, संकल्प पत्र उठाकर के देख भारतीय जनता पार्टी ने
தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
बड़े बड़े पत्रों लिखवाए हैं, साथ साथ कांग्रेस के जो बने हैं उनको भी जोड़ करके।
இந்தியா கூட்டணியில் முதல் கட்சியாக தொகுதி பங்கீட்டை அறிவித்தது சமாஜ்வாதி கட்சி. உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் 80 தொகுதிகள் உள்ள நிலையில் காங்கிரசுக்கு 11 தொகுதிகளானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசுக்கு 11 தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் தெரிவித்திருக்கிறார். தொகுதி பங்கீடு தொடர்பாக சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். வருகின்ற மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் 80 தொகுதிகள் இருக்கும் சூழ்நிலையில் 11 தொகுதிகளை சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் காங்கிரசுக்கு ஒதுக்கீடு செய்வதற்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்தியா கூட்டணியில் முதல் கட்சியாக இந்த தொகுதி பங்கீட்டை சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் அறிவித்திருக்கிறார். மொத்தம் 80 தொகுதிகள் உள்ள நிலையில் காங்கிரசுக்கு 11 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அகிலேஷ் யாதவ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்.